Puthujugam உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ kachchathivu போகிறதுக்கான பயணத்தில் ஆரம்பிச்சிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கடற்படையினர் அந்த சோதனை நட நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கு நிற்கணும். அதே போல் பயணிகள், அதாவது குருமார்கள், கன்னியாஸ்திரிகள் இந்த பயணத்தில், அதாவது kachchathivu புனித அந்தோணியார் வேண்டதுக்கான பயணத்துக்கு தயாராகி கொண்டிருக்கணும். இந்த படகுல தான், வடதாரக படகுல தான் நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். இப்போ எல்லாருமே வந்து அதில் சோதனைகளை பதிவுகளை முடிச்சு கொண்டு எல்லாரும் பயணத்துக்கு தயாரா தயாராகி கொண்டிருக்கணும். பாருங்க, நிறைய பேர் இதில் காத்திருந்து இந்த படகுல பயணம் செய்து கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், படகு kachchathivu, அதாவது புனிதமான புனித அந்தோணியார் ஆலயம். அதே மாதிரி இந்த கச்சதீவுன்றது அடிக்கடி கச்சதீவுன்றது அடிக்கடி சர்ச்சைக்குரிய விஷயமாக அடிக்கடி பகிரப்படுற உண்டு இந்திய இலங்கை மீனவர்களுடைய. இந்த நாங்கள் கச்சதீவுக்கு
பார்த்தீங்கன்னா எல்லாரும் kachchathivuக்கு வந்தாச்சு. பயணிகளை வந்து இறங்கி கொண்டிருக்கணும். பரிசோதித்து அனுமதி அட்டை தந்து கொடுத்தா தான் இங்கே அனுப்பினதை. அந்த அனுமதி அட்டையை பார்த்து பார்த்து ஒருத்தரை பரிசீலனை செய்து அதில் இறங்குற கச்சதீவுக்கு வந்துட்டோம். கச்சதீவுக்கு அங்கே கால் இறக்க போகிறோம். இதுதான் இந்த kachchathivu சூழ மீனை வந்து இங்கே அதிகமான கடற்படையினர் மற்றும் பாதுகாப்பு தரப்பினர்களுடன் இங்கே போய்
அழகு
இறங்கிட்டு
எங்கிறாப்பா?
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரைட், இந்த kachchathivu அதை பார்க்கலாம். இதுதான் kachchathivu. ஆ ஆ பார்த்தீங்களோ, கடற்படையினர் அதிகமாகவும் அங்கால வந்து மீ அங்கே பக்தர்கள் வந்து அங்கால இறங்கி நம்ம இறங்கி வந்து கொண்டிருக்கணும். அந்த கரையில் அங்கால பார்ப்போம். அதுக்கு முதல்ல பாருங்க, இந்த இதான் கூட நம்ம அடிச்சிருக்கு. நான் உள்ளுக்கு போய் என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ பார்த்துக்கொண்டுங்க, வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வாரன் கொடுக்கப்பட்டிருக்கு. பாருங்க, இதுதான் இந்த கடற்கரையில் எங்கள் எல்லா இடமும் இருக்கிற ஒரு இதுதான் சூழ்ந்திருக்கு. அங்கெல்லாம் கடற்படையினருடைய சிறிய சிறிய காவலர்கள் மட்டும் சிறு நடக்கலாம் இருக்கு.
சரி, இதில் ஒரு சுருவம் ஒன்று இருக்குது. அப்போ அதுக்கு ஒரு முதல் வந்ததுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு மிச்சத்தை பிறகு பார்ப்போம். சரியா? முதல் இதுக்கு ஒரு வணக்கத்தை போடுவோம். ஓகே, பார்த்தீங்களா, இந்த இதில் வந்து கூடிய பாகம் அமைக்கப்பட்டிருக்கிற மலசல கூடம், அதுவும் லைனில் வாரதுக்கு ஏற்ற மாதிரி. வாங்கோ, பொதுமக்கள் காத்திருக்கும் பகுதி. ஓகே, இது இந்தியர்கள், ஆண்கள். ஓகே, வழங்கும் இடம் ஒன்று இருக்கு. இலங்கையர்கள், நாங்கள் இலங்கையர்கள்ன்ற பகுதிக்குள்ளால போவோம். சரியா? இந்த பரிசு இங்கே பரிசீல பரிசோதனைகள் நடந்து கொண்டிருக்கு இலங்கை வேக கடற்படையினரால். அப்படியே கடற்படையினரால் இந்த இந்த பகுதிக்குள்ளே பதிவு எழுதுகள் பண்ணி கொண்டிருக்கணும். நாங்கள் இப்போ இதை முடிச்சு கொண்டு அடுத்த இடம் அங்கால போய் என்ன மாதிரி இருக்குன்றதை பார்ப்போம். சரியா? பரிசோதனையெல்லாம் முடிச்சு கொண்டு வந்துட்டோம். வந்து அப்படியே எங்கே இறங்குறோம்னு சொன்னால் இந்த இந்தியாவில் வந்தால் அன்புடன் வரவேற்கிறது. சரியா? பார்த்தீங்களா? ஓகே, நாங்கள் இப்போ கோயிலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கடற்கரையில் இறங்கி ஒரு காட்டுக்கால போகிற மாதிரி இருக்கு. பார்த்தீங்களா? கூடாரங்கள், டென்ட்டுகள். ஏற்கனவே வந்திருக்கிறார்கள் வந்து அந்த இந்த இடங்களுக்கு போய் சும்மா சுற்றி பார்க்குறது அப்படி என்று இதில் இருக்கணும். இப்போ கோயிலை நோக்கி போவோம். சரியா? அப்படியே பாருங்களா. இப்போ விளக்கத்தை சொன்னால் இதை அப்படியே இது பண்ணி போட்டு போகட்டும். என்ன மச்சான்? ஐயோ, களைச்சி போனேன்டா.
இது நல்ல நீட்டாக
ஆக்கள் இல்லாத
நீச்சவாளிகள் இல்லாமல்.
குடிநீர் வசதிகளுக்காக தண்ணி போகுதாண்டு பார்த்தா இல்லை. வேற வேற பாதையை வந்து தண்ணீரை நினைச்சு கொண்டு போய்
இது நல்ல விஷயம். போன முறை இது இல்லாதெல்லாம் தீ வந்தது.
ஓ
போன முறை தீ வந்ததோ? எப்ப? Fire accident.
எங்கேயோ
ம்
போன முறை வந்த நீங்களே?
நாங்கள் ஒவ்வொரு முறையும் வருவோம். தோழர் வேறு யாரும் வந்தாங்களா ஜேவிபிக்காக?
இல்லை, தோழர் தோழரும் நாங்களும்
இல்லை, நாங்கள் இல்லாத ஒரு
அங்கே அங்கேயும் வந்த போனிக்காமல் நைனாதேவியில்.
ஓ, அங்கே என்ன?
பார்த்தீங்களா, இப்படி ஒரு ஜூஸ் கடை, பழக்கடை நல்லா இருக்கா? ஜூஸ் கடையை பார்த்தீங்களா? சின்ன கொஞ்சம் பழங்களும் வச்சு. ஆனால் நான் நினச்சேன் வனாந்திரமாக இருக்குமெண்டு, ஆனால் பரவாயில்லை, ரெண்டாலும் கடும்பக்கியாக தான் இருக்கு. நடக்க கலைக்கத்தான் செய்யுது. இறங்கி இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ஒன்று உணர்ந்து கொண்டேன் என்னென்றால், பக்தர்களை விட கடற்படையினர் அதிகமாக தென்படினோம். விதவிதமாக, அதாவது விதவிதமான கடற்படையினர் கடற்படை சீருடைகளோட இந்த பகுதி முழுக்க அவையாக தான் இருக்கு. பாருங்க, இதுக்குள்ளே வந்த ஒரு குடும்பம் உண்டு. ஒரு மரத்துக்குள்ள ஒரு தற்காலிக குடிலொண்டு அமைச்சு இதுவும் நல்லா தான் இருக்கு. ரைட், நல்லா இருக்கு பார்த்தீங்களா? ஓகே, ரைட். மரங்களையெல்லாம் குடஞ்சி குடஞ்சி ஆதிகால வாழ்க்கை முறையை பின்பற்றி சின்ன சின்ன குகைகளை மாதிரி மரங்களை குடஞ்சி இந்த நாங்கள் புத்தகங்களை படித்த ஆதிகால வாழ்க்கை முறை மாதிரி இருக்கா, இருந்தாலும் நல்லா தான் இருக்கு. இந்த அது இல்லை எப்படி ரெஸ்ட் எடுக்கணும் இங்கே பயங்கர கூலிங்காக இருக்கு, செம ஃபன்னாக இருக்கு. ஓகே, நல்லா இருக்கா?
சத்தம் கேட்குது, ஆனால் சேச்ச காணையில் நானும் நடந்து கொண்டே தான் இருக்கிறேன். இன்னும் உள்ளே வந்து சரி இல்லை. இது பார்த்தீங்களா, நான் சொன்ன குகை மாதிரி மரத்தை குடஞ்சிட்டு எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல? இந்த வாழ்க்கை முறை தான் இங்கே ஓடிக்கொண்டிருக்கு. இது ஒரு அறிவித்தல் பலகை ஒன்று இருக்குது. தீப்பொறிகள் ஆபத்தானவை. அமையண்டா இதுகளுக்குள்ள மரங்களுக்கான இருக்கணும் எல்லாரும். இப்போ தீ பரவத்தான் செய்யும். இந்த அம்மா மதியில் kachchathivu கிட்ட வந்து கச்சத்தீவு அந்தோணியார் கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். கொஞ்சம் மணிக்கடைகள் இருக்குது, சின்ன சின்னதாக தற்காலிகம் அப்படியே தூக்கி கொண்டு வந்து இதுக்குள்ளே போட்டு இந்த பாருங்க இருக்கு சின்ன சின்ன மணிக்கடைகள்,
இரக்கமுள்ள இயேசு, எங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய வாழ்வில் வருகின்ற எல்லா விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் நாங்கள் நல்ல மனதோடு ஏற்றுக்கொள்ளவும், அவை ஒவ்வொன்றையும் உமது சிலுவையின் துன்பத்திலே பங்கெடுக்கின்ற பாக்கியமாக ஏற்றுக்கொண்டு அதை வரப்பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளுகின்ற தாராள உள்ளத்தை எங்களுக்கு தந்தருளும்.
நிறைய மணிக்கடைகள் வந்துருக்கு பார்த்தீங்களா? நிறைய மணிக்கடைகள். அப்படியே அங்கால சின்ன புடவை கடை ஒன்று வந்திருக்கு.
ஆமேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கடைகள் நிறைய போட்டிருக்கு. சின்ன சின்ன கடைகள் தான் நினைக்கிறேன். மணிக்கடை அந்த அந்த மாதிரி தளவாட வியாபாரங்கள் இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கணும்.
ஓ
அதில் சிங்களாக்கள் நிறைய பேர் வந்திருக்கணும். சிங்கள கடைகள், சிங்கள கடைகள் வந்து சிங்கள சிங்களவர்கள் வந்து நிறைய பேர் வந்து இங்கே கடை போட்டிருக்கணும்.
பரவாயில்ல, எங்களுக்கு தேவையான கடையும் இருக்குது.
அண்ட் அவையும் அதிகம் பாராக்கள் தானே, அப்போ அவையும் வந்திருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் எங்களோட யாழ்ப்பாண எங்களோட யாழ்ப்பாணத்தை சேர்ந்தாக்கள்னு சொல்லி பல இடங்கள்ல இருந்தும் வன்னியில் வன்னி திருகோணமலை அப்படி பல இடங்கள்ல இருந்தும் ஒரு குறிக்கப்பட்ட ஆட்களாக அதிகம் யாழ்ப்பாணத்து ஆட்கள் வந்திருக்கணும். மன்னார்லேருந்து வந்திருக்கணும். இப்படி நிறைய பேர் இங்கே காணக்கூடியதாக இருக்குது. இப்படி காய்ச்சனை கண்டா கண்டு காய்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா என்றால் இந்த விசேட பூச வழிபாடுகள் அதுகள் எல்லாத்தையும் இனி உங்களுக்கு நாங்கள் அடுத்த காணொலியில், இது கொஞ்சம் நீளமாயிட்டு அடுத்த காணொலியில் அந்த விசேடமான பூச வழிபாடுகள் அந்தோனியா புனித அந்தோனியாருக்கான விசேட பூச வழிபாடுகளை தனி காணொலியாக பதிவேற்றம் செய்ய இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இது வெள்ளை ரம்புட்டான் பார்த்தீங்களோ, வழக்கம் நாங்கள் சிவப்பு ரம்புட்டான் சாப்பிட்றோம். நாங்கள் இது இந்த முறை வெள்ளை ரம்புட்டான் வந்திருக்கு. வண்டி வேண்டி வேண்டிக்கிறோம், வேண்டி கொண்டு போகிறோம். தங்குற இடத்த வச்சு சாப்பிடுவோம். என்னென்னு சொன்னால் இப்போ வந்தது அப்படி ஒரு இடத்த வச்சு போட்டு இதுக்குள்ளால தெரிஞ்சு வீடியோ எடுக்கணும். அதே நேரம் சில இதுகள் வேலைகளும் இருக்குது. அப்போ அதுகளை எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு இங்க பாருங்க அந்த படங்கள் எல்லாம் இதுகளெல்லாம் வந்து இப்போ இப்படி இருக்குது. இனிஞ்ச இந்த பூசை முடிஞ்சு போயக்குள்ளே எல்லாரும் வந்து இதுகளெல்லாம் குமிஞ்சு நிப்பினோம். கொஞ்சம் வந்து ஞாபகத்தமாக வேண்டி கொண்டு போகிறதுக்கு. ஏன்னா இந்த வருஷம் வார நாங்கள் வார வருஷம் வருவோமா அல்லது இருப்போமான்றே தெரியாதானே. அதால் இந்த ஞாபகங்களாக வந்து இதுகளை வேண்டி கொண்டு போவினோம். இங்கே ஒரு சிறப்பு ஒன்று இருக்கு என்னென்னு சொன்னால், இந்த அந்தோனியார் கோயில் மண் மற்றது எண்ணெய் கொஞ்சம் இதண்டு விபினம் அங்கே, அதாவது எண்ணெய் வந்து அங்கே கோயில் எடுக்கலாம், வா வாங்கி எடுக்கலாம், அந்த பிரசாதமாக எடுக்கிறது. அது வந்து நாள்பட்ட நோக்களை கூட நிவர்த்தி செய்கிறது, நீக்கிறதா வந்து சொல்லப்படுது. இரண்டு இலை தான் எங்களுக்கு முதல் தடவை இந்த க புனித அந்தோனியார் கோயிலுக்கு கச்சதீவுக்கு, அதுவும் சர்ச்சைக்குரிய கச்சதீவுக்கு நாங்கள்லாம் வருவோமாண்டே தெரியாத நிலையத்தில் வர்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அந்தோனியார்ட்ட அருள் எங்களுக்கும் கிடைச்சி அதை காண்ற பாக்கியம் எங்களுக்கும் கிடைச்சிருக்கு. வார வருஷம் இருப்போமோ இல்லையோ, ஆனால் இந்த வருஷம் வர கா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிறப்பான இடமாம். இது என்ன தெரியுமோ, விஐபி மாதிரி ஒதுக்கி இருக்குது பார்த்தீங்களோ. இது வேறு இடத்துல ஏண்டா பெரிய ஹோட்டல் ஒழுக்கும் இடத்துல மாதிரி இது இதான் இங்கே ஹோட்டல், பெரிய லக்ஸரி ஹோட்டல் பார்த்தீங்களா. விஐபி ஏரியா, விஐபிக்கு தான் இந்த மாதிரி இருக்குது முன்னுக்கு. சிரமம்தான். ஆனால் அந்தோனியாரை வணங்குறதுக்காக வந்து தங்கி போகிறவர் போகிற ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கி போகிறதால அது சிரமமாக இல்லை. அதிகமானவர்கள் உண்மையிலேயே வந்து அதிகமானவர்கள் எங்களை விட நாங்கள் ஏதாவது ஒரு நோக்கத்தோடு வந்திருக்கலாம். ஆனால் அதிகமானவர்கள் வந்து நேர்த்தியலை வச்சு வாராக்கள், கை கால் இயலாதாக்கள், இப்படி கனவேர் வருவினம் பார்க்க. ஒரு இவ்வளோ சிரமத்தின் மத்தியில் அந்தோனியாரை தரிசிக்க எல்லா இடத்துல இருந்தும் வந்து குவிவினம். இந்த இதோட நாங்கள் நிறுத்திட்டு அடுத்த காணொலியாக வந்து இந்த கச்சதீவு புனித அந்தோனியாருடைய விசேட பூச வழிபாடு முழுமையாக கொடியிறக்கம் வரைக்கும் உங்களை தரவேற்றம் செய்வோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.